இப்போ நம்ம என்ன வைக்க போகிறோம்?
ம்.
மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே.
மீன் குழம்பு.
ம் வைக்க போகிறீங்க.
அதுக்கு வெங்காயம் வெங்காயம் பூடு எல்லாத்தையும் போட்டுக்கணும். பூடு வெங்காயத்தை போட்டு ரெண்டு வெங்காயம் வெட்டியிருக்கு, ஒரு பூடு போட்டிருக்கோம். ஆ ஒரு ஒரு பூடு, ரெண்டு வெங்காயம், அஞ்சு ஒரு அஞ்சு தக்காளி சின்ன சின்னது, ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டு நறுக்குண்டு ஒரு குழம்பு, மீன் குழம்பு வைக்கணும்.
ம்.
என்ன மீனுண்டா நம்ம ஊரில் கண்டை கண்டை. இது மசிரிலேருந்து வருது, எகிப்து வருது. நல்ல தண்ணியில் தான் இந்த மீன் அங்கே இருந்து வருது. அதனால் இந்த மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். நல்லா புளி போட்டு கொஞ்சம் தக்காளி கூட போடணும். மீனுக்கு வந்து ரெண்டு வெங்காயத்தை குறைச்சிடணும். ரொம்ப ஒரு கூட போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், ருசியாக வரும். இப்போ மு முழுசாக பாருங்கள் எப்படி வீடியோ போடுறோம்ட்டு. நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கின வதங்கினாத்தே நல்லா இதாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுட்டா அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியது. ஆனால் மீன் குழம்பு வச்சோம்னா நல்லா கொஞ்சம் புளி நல்லா கொஞ்சம் தூக்கலாக கொடுத்துக்கணும். கரெக்டாக அந்த மீனுக்கு அளவான புளியை கொடுக்கணும். ரொம்பவும் புளியாக கொடுத்தாலும் புளிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மீ நம்ம ஒரு கிலோ மீனுண்டா ஒரு கிலோ மீனுக்கு தக்கன புளி எடுத்துக்கணும். அப்போ சரிக்கு சரியாக இருந்தால் அந்த புளிப்பும் தெரியாது, மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா அதை விட பிரமாதமாக இருக்கும். நல்லா வெங்காயத்தை வதக்கிட வேண்டியது. நல்லா வதங்குது. குவைத்தில் வந்து இப்போ வெயில் நல்லா நல்லா தூ ஹெவியாக இருந்துச்சு போன மாதம். இந்த மாதம் வெயில் மட்டும்தான் இருக்குது. நம்ம ஊர் வெயில் மாதிரி இருக்குது. எந்த ஒரு இது இல்லை. வேலை செய்கிறதுக்கு நல்லா உகந்ததாக இருக்குது. இந்த டயத்தில் நல்லா வேலைகள் இந்த மாதத்துலேருந்து நல்லா வேலை செய்ய நல்லாயிருக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு ரெண்டா வெக்கம் இருக்காது, காற்று இருக்கும் நல்லா. அதனால் நல்லா வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த மீனை பொரித்து மீனை பொரித்தோம். மீ மீனை பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை வேஸ்ட்டு பண்ணாமல் முதல்லையே பொரிச்சிடணும். ஏன்னா எடுத்து வைக்கக்கூடாது. எடுத்து ஒரு பாட்டில் ஊற்றி வைப்பாங்க. நம்ம அதெல்லாம் ஊற்றி வைக்கிறதில்ல, அது உடம்புக்கு நல்லதில்லை. ஏன்னா எண்ணெய்க்கு திருப்பி திருப்பி அன்னைக்கு யூஸ் பண்ணால் உடனே காலி பண்ணிடணும். அதனால் பொரிச்சிட்டு மீனை பொரித்த மாணிக்கு அந்த மீ மிச்ச எண்ணெயை வந்து அப்படியே மீனில் இதில் ஊற்றிட வேண்டியது. ஊற்றிட்டா இது பச்சை மிளகா பச்சை மிளகா தக்காளி அஞ்சு நான் கூட போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் தான் வெட்டியிருக்கு. தக்காளி கூட போட்டால் நல்லா ருசியாக இருக்கும் பார்க்க. அவ்வளோ சு இதாக இருக்கும் சூப்பராக. இப்போ ரூம்லெல்லாம் அமைதியாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வாரத்துக்கு ஒரு லீவு, வாரத்துக்கு ஒரு லீவு ஆளுகள் குவைத்தில் கொடுப்பாங்க. நல்லா ரவுண்ட் அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே வே தோட்டத்து வேலை வீட்டு வேலைக்கு வர்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டே கிடைக்காது. தோட்டத்து வேலைக்கு வந்தாங்கன்னா ம மனுஷ மக்களை கூட பார்க்க முடியாது, காட்டுக்குள்ளேயே கிடக்க வேண்டியது. வீட்டில் இருந்தாலும் வீட்டில் விட்டு வெளியே அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாது. போனாலும் எங்கே போகிற ஏது போகிறன்ட்டு எழுபத்தி ரெண்டு கேள்வி இருக்கும். இந்த கம்பெனி வேலை கண்டா அவங்க தான் ராஜா, அவங்க தான் மந்திரி. எங்கனாலும் சுற்றலாம், எங்கிட்டலாம் போகலாம், கேட்க நாதி இல்லை. வேலை டயத்தில் வேலை வேலை நேரத்துக்கு போய் நம்ம ஜாயிண்ட் ஆகிக்கிற வேண்டியது. வேலை முடிஞ்சிருச்சுன்னா அதோட நம்ம இஷ்டம்தான். குவைத்து பூரா ரவுண்ட் அடித்து வரலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் வந்து வதங்கணும்னா நம்ம அது தேவையான உப்பு போட்டுக்கணும். அந்த குழம்புக்குள்ளே உப்பு போட்டோம்னா அந்த வெங்காயம் வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடும். இந்த உப்பு போட்ட மணிக்கு நல்லா வதங்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலு கிசாலு போட்டு இறக்குனோம்னா நல்லா நல்லா ருசியாக இருக்கும். தக்காளி இந்த எதுக்குன்னா இந்த தக்காளிகள்லாம் வந்து இப்போ எல்லாம் நம்ம அந்த காலத்தில் மாதிரி கிடையாது. நாட்டு தக்காளின்னா ரெண்டு எவ்வளோ நல்லா புளிக்கும். இப்போ பூரா கலப்படமாக இருக்குது. எல்லாம் வந்து கலப்படத்தில் போண்டா தக்காளி, அந்த தக்காளி, நாட்டு தக்காளி, அது எது எல்லாம் பண்ணி தான் போடுறாங்க. அதனால் தக்காளி எவ்வளோ போட்டாலும் அதில் புளிப்பு இருக்க மாட்டுது. அந்த தக்காளியுடைய சுமலும் இப்போ வர்றதில்லை. நா நாலு மீன் நல்லா நாலு துண்டு எடுத்து நறுக்குன்னு பொரிச்சாச்சு. இது நம்ம ஊரில் எப்படி சொல்லுவாங்க இந்த மீனுக்கு? இங்கே எகிப்துலேருந்து வருதுங்க இந்த மீன், மசிரி. நல்லா நல்லா இருக்குது இந்த மீன், கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த கண் இந்த கண்ணுகளை பார்த்து தான் வாங்குறது வாங்குறது. இதே வெள்ளை வெள்ளை பிடிச்சிருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரியாக இருக்குது, பழைய மீனாக தெரியும். இப்படி எடுத்து இப்படி சிலாம்பு எடுத்தால் அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இப்படி பார்க்குறதுக்கு. இங்கே பெரும்பாலும் சாம்பார் சாம்பார், புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, சுண்டல், இதுகளை தான் போடுறது. ஏன்னா சைட்டுக்கு எடுத்து போனால் கடிச்சிக்கலாம். மற்றதெல்லாம் வந்து இறங்காது. அந்த குப்பு இங்கே உள்ள ரொட்டிகளுக்கும் அந்த வெயிலில் காஞ்சி போய் சாப்பிட்ற ரொட்டிகளுக்கு அடுப்பில் நின்றோம்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சமையல்னா சமையலில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். அப்போ அந்த குழம்பு நம்ம என்ன மசால் சேர்க்குறோம் அப்படின்றது ஒரு முக்கியம்.
இதுலேயே இப்போ பங்களாதேஷிலாம் என்ன செய்வாங்கன்னா மீனை பொரிச்சிருவாங்க. நம்ம நம்ம மீன் குழம்பு வந்து இப்படி பச்சையாக இப்படி போட மாட்டாங்க. அதிலே பொரித்து மீனங்கள்லாம் பொரித்து பொரித்து எடுத்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு சொரக்காய், கீரை, என்ன இருக்கோ என்ன குழம்பு போடணுமோ அதுக்குள்ளே அதுக்குள்ளே மீனை போட்டுருவாங்க. சொரக்காய் இருக்கட்டும், பாவக்காய் இருக்கட்டும், எந்த காயாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மீனை போட்டுருவாங்க. மீன் இல்லாமல் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பொரித்து தான் போடுவாங்க. பொரித்து வச்சா எதுக்குன்னா உடையாது மீன். ஆனால் நமக்கு ஒரு இப்போ ஒரு ஆறு பச்சை மிளகா இப்படி காரம் சாரமாக வச்சு வச்சு சாப்பிட்டாத்தே நம்ம மீன் சாப்பிட்ட மாதிரி இருக்கணும். நம்ம எந்த மீன் சாப்பிட்டாலும் அதனுடைய சுமல் வந்து நமக்கு அந்த வாடை வந்து இருக்கணும். பூனைக்கு பாலை வச்சா அப்போத்தான் சாப்பிடும். அது மாதிரி அந்த தக்காளி நல்லா வதங்கி சுத்தமாக நல்லா வதங்கணும். இதில் வந்து ஒன்றும் ஃபில்ட்ரு வைக்கலைங்க. ஃபில்ட்ருக்கு வந்து இந்த நல்ல தண்ணி வந்து இங்கே போய் பிடிச்சிட்டு வரணும். இந்த மத்தாராவையும் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அந்த தண்ணி பிரச்சனை அங்கே இருக்குது. ஏன்னா அது புதுசாக டைல்ஸ் வச்சாங்க, ஏசியெல்லாம் நல்லா இருக்குது. வெளிநாட்டுகள்லாம் அரபிக்காரங்கெல்லாம் நம்ம மசாலெலாம் போட மாட்டாங்க. அப்படியே கொஞ்சம் நெருப்பை போட்டு மேலே சுட்டு கொஞ்சம் உப்பு தண்ணியை தெளிச்சுக்கிற வேண்டியதான். அப்படியே சுட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். நம்ம நம்ம குழம்பு நம்ம இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா உரப்பாக இருக்குது அப்படின்வாங்க. ஒரு ஒரு சில ஆளுக சாப்பிடும், ஒரு சில ஆளுக சாப்பிடும்.
நல்லா வதங்கி இப்படி இப்போ வெங்காயமெல்லாம் இருக்கிற இடமே தெரியல. வெங்காயம் பாருங்க, வெ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் அந்த அளவுக்கு வதக்கணும். நம்ம ஊரில் நல்லா கொஞ்சம் தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் தேங்காய் தண்ணி ஊற்றி ஒரு லெவலாக அப்படி கொண்டு வந்தோம்னா அது நமக்கு பிடிக்கும். தேங்காய் இல்லாமல் நம்ம சாப்பிட மாட்டோம், தேங்காய் தண்ணி இல்லாமல். நல்லா வதக்கணும். நல்லா மீன் குழம்பு நல்லா மீ மீன் குழம்பு நல்லா வ வதங்கி இப்போ வந்து நம்ம வந்து மசாலா சேர்க்குறோம். மிளகா பொடிங்க, மிளகா பொடி ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு மிளகா பொடி. அது ஒன்று ஒன்று ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூனு. இது சீரகத்தூள், சீரகத்தூள் கொஞ்சம் அப்படி போட்டு ஒரு உருட்டு உருட்டிக்கணும். இது மல்லித்தூள், மல்லித்தூள் அப்படியே இது ஒன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கணும். ஒன்றரை கிலோ மீன் அப்படியே கொஞ்சம் மீன் தண்ணி, தண்ணிக்கு உள்ள மீன் போதுமான அளவு
புளி கரைசல் கொஞ்சம் புளி
புளி புளி தண்ணி அப்படியே
வளைச்சி போடு. அப்புறம் வளைச்சி
இப்போ நல்லா இருக்கு பாருங்க.
வளைச்சி போடு.
நல்லா அப்படியே நல்லா திக்காக இருக்கா? இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இதை முதல்ல பார்த்துட்டு ரெண்டாவது அடுத்த வீடியோவை நீங்கள் வந்து பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சி வந்து அடுத்து முழு வீடியோ வந்து அடுத்து பார்க்கலாம்.